Turkey நாட்டில் சொகுசு விடுதியில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எழுபத்து ஆறாக உயர்ந்துள்ளது. அந்நாட்டின் வடமேற்கு பகுதியில் உள்ள போலு மாகாணத்தின் கர்தல்காயா பகுதியில் பன்னிரண்டு தளங்களை கொண்ட சொகுசு விடுதியில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை பெரும் போராட்டத்திற்கு பின்பு அணைத்தனர். எனினும் இந்த பயங்கர தீ விபத்தில் சிக்கி எழுபத்து ஆறு பேர் உயிரிழந்தனர். பலத்த தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் பலர் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் அஞ்சப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.